அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான அமல்களில் ஒன்றுதான் அல்லாஹ் ஒரு அடியானின் மீது மிகவும் சந்தோஷப்படக்கூடிய சில நேரங்களிலே பெரிய பெரிய பாவங்களை கூட அந்த சந்தோஷத்தினால் மன்னித்து மன்னித்துவிடக்கூடிய மிகப்பெரிய அமல்களில் உள்ளதுதான் ஒரு மனிதன் பிறருக்கு பிரயோசனத்தை உண்டாக்கக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்திலே ஈடுபடுவது அல்லது பிறருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு துன்பத்தை கவலையை இல்லாமலாக்குவதிலே ஒரு அடியான் முயற்சி செய்யும் இது அல்லாவுக்கு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமல் அல்லாவுக்கு மிகவும் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவம் தான் ஒரு மனிதன் அடுத்தவனுக்கு தீங்கு செய்வது அடுத்தவனுடைய மனதை நோவிப்பது அடுத்தவனுடைய உள்ளத்திலே ஒரு கவலையை ஏற்படுத்தி விடுவது அடுத்தவனுடைய உடந்தையிலே மான மரியாதையிலே உரிமையிலே ஏதாவது ஒரு தீங்கை ஏற்படுத்தி இவைகள் அல்லாவுக்கு எவ்வளவு வெறுப்பான செயல் என்றால் சிலவேளை நிறைய அமல்கள் இருந்தும் கூட அல்லாஹ் அவர்களை தண்டிக்கிறான் அவர்கள் மீது வெறுப்படைகள் குரானிலும் ஹதீசிலும் இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை உதாரணங்களை நாம் பார்க்கலாம் எத்தனையோ பெரும் பெரும் பாவிகளை அல்லாஹ் மனிதர்களுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலில் இருந்து அவர்களை தடுத்ததினால் அல்லாஹ் மன்னித்த வரலாறு இருக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே உள்ள ஒரு சிறிய கவலையை இல்லாமலாக்குவதற்கும் அல்லா நிறைய நன்மைகளை வழங்குகிறார் அதே நேரத்திலே துன்பம் தீங்கு என்று வரும் பொழுது அதன் மீது அல்லாஹ் வெறுப்படைகிறார் இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்கிறோம் புகாரி ஷரீப்பிலே படிக்கிறோம் நாம் பனு இஸ்ரவேலர்களில் உள்ள ஒரு மனிதனை அல்லாஹ் மன்னித்தான் அவர் பாதையிலே போகும் பொழுது பாதையிலே மக்களுடைய போக்குவரத்துக்கு தடையாக ஒரு மரக்கிளை விழுந்திருந்தது அப்படி பாதையிலே ஏதாவது இருந்தால் சிலர் தன்னுடைய வாகனத்தில் படாமல் தன்னுடைய காலில் படாமல் ஒதுங்கி போவார் ஒரு வாழைப்பழத்தோரை கண்டுவிட்டார் அல்லது நோவினை தரக்கூடிய ஏதாவது ஒன்றை கண்டுவிட்டார் அந்த மனிதர் என்ன செய்தார் என்றால் அதற்காக வேண்டிய ஒரு சிறிய ஒரு நேரத்தை ஒதுக்கி இதன் மூலம் யாருக்காவது தீங்கு ஏற்பட்டு விடலாம் யாராவது வலுக்கு விடலாம் யாருக்காவது ஆபத்து வரலாம் காலிலே குத்திப்படலாம் என்ற ஒரு விடயத்தை மனதிலே வைத்துக்கொண்டு கொண்டு பிறருக்காக வேண்டிய ஒரு சிறிய சில நிமிடங்களை ஒதுக்கி அந்த மரக்கிலேயே ஒரு பக்கம் ஓரமாக தள்ளிவிட்டு சென்றார் அவர் செய்தது இந்த ஒரு செயல் நலிசல்லவா செல்லம் அந்த செயலை எப்படி வர்ணித்தார்கள் என்றால்

பனுவே அவர்கள் ஒரு மனிதன் சக்கராத்திலே இருக்கிறான் மலக்குள் மவுத் அவரை ரூகை கைப்பற்றுவதற்காகவே நீ வருகிறார் அவரிடத்திலே வினவப்படுகிறது நீ என்ன நல்லமல் செய்திருக்கிறீர் அவர் சொன்னார் எனக்கென்றால் நான் ஒரு நலவு ஒன்று செய்ததாக தெரியா ஆனால் ஒரு செயலை செய்தேன் நான் வியாபாரம் செய்யக்கூடியவர் மக்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்வேன் யாராவது கடன் கேட்டு வந்தால் அவருக்கு அந்த கடனை கொடுப்பேன் கடன் எடுத்தவர்களில் யாராவது ஒருவருக்கு அந்த கடனை உரிய நேரத்திலே திருப்பி தர முடியாமல் இருந்தால் நான் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் வழங்குவேன் சந்தர்ப்பம் கொடுப்பேன் அப்படியும் அவரால் தரவே முடியாத உண்மையிலே கஷ்ட நிலையிலே உள்ளவராக இருந்தால் நான் அவரை மன்னித்து விடுவேன் இந்த ஒரு நல்லவள் நான் செய்தால் செய்திருப்பேன் அதை தவிர வேறொரு நல்லவள் எனக்கு தெரியாது சக்கராத்திலே இருக்கிறார் அதிசிலை வருகிறது அல்லாஹு தாலா அவருடைய கட்டளையின்படி மனக்குழுமூத் அவருடைய ரூகை கைப்பற்றி கொண்டு சுவர்க்கத்துக்கு எடுத்து சென்றான் அதுகால் அஹுல்லாஹூல் சென்றான் இந்த ஒரு செயல் மக்களுடைய கஷ்டத்தை பிரச்சனையை நெருக்கடியை நீக்கிய ஒரு செயலுக்காக வேண்டி அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான் சுவர்க்கவாசியாக ஆக்கினான் அதே போன்ற இன்னும் ஒரு அறிவிப்பும் புகாரிஸ் அறிவிப்பிலே இருக்கிறது ஒருவர் இருந்தார் எந்த நலவும் செய்யாதவர் அதே நிலையிலே மரணித்தார் அவர் எழுப்பப்படுவார் அவரிலே எந்த ஒரு நலவும் இருக்க மாட்டாது என்ற உணர்விலும் நிலையிலும் அவர் இருப்பார் ஒரு விருப்பமான அமல் என்னிடத்திலே இருக்கிறது அவர் என்ன செய்தார் என்றால் மக்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது இதே போன்று கடன்காரர்களை மன்னித்தான் தர முடியாத உண்மையிலே சிரமமானவர்களுக்கு அல்லாஹ் அவரை பார்த்து சொல்லுவான் நீ இப்படி மன்னிப்பதற்கு உனக்கு முடியுமாக இருந்தால் அந்த மன்னிப்புக்கு மிக தகுதியாக நான் உன்னை மன்னித்து விட்டேன் போ இதில் என்ன விடயம் தெரியுமா மறைந்திருக்கிறது கடனாளி அந்த கடன் சுமையை உள்ளத்திலே சுமந்திருப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு சுமை அல்ல மிகப்பெரிய ஒரு வேதனை அந்த கல்வியில இருக்கு ஒருவர் கடன் பட்டு உண்மையிலே அந்த கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுள்ள ஒரு நல்ல மனிதர் அவருக்கு அது கல்வியிலே உள்ள மிகப்பெரிய ஒரு சுமையாகத்தான் அதிகம் அவர் இரவும் பகலும் அந்த கவலையை சுமந்தவராகத்தான் கொண்டிருப்பார் அவர் மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்திருந்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் உறங்கினாலும் அந்த கடன் என்ற கவலையும் சுமையும் அந்த உடம்பையும் அந்த உள்ளத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கும் நாளைக்கு கடன்காரன் கேட்பாரே கடனை கொடுக்க வேண்டுமே நாளைக்கு கேட்டார் என்ன செய்வதை என்ன பதில் சொல்லலாம் என்ற ஒரு பயங்கரமான பதட்டத்தில் தான் அந்த உள்ளம் இருக்கும் இப்படியான கவலையிலும் சுமையை சுமந்தவராக இருக்கக்கூடியவரை பார்த்து அந்த கடன் கொடுக்கவே எடுக்க வேண்டியவர் கடன் வர வேண்டியவர் சரி பரவாயில்லை உங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதம் தருகிறேன் இன்னும் ஒரு இரண்டு வாரம் தருகிறேன் முயற்சி செய்து அந்த கடனை தந்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டால் அல்லது உங்களால் உண்மையிலே முடியாது என்று நான் உணர்கிறேன் நான் உங்களை மன்னித்து விட்டேன் அந்த கடனை எங்கள் திருப்பி தரவில்லை தேவையில்லை என்று சொல்லிவிட்டால் அவர் செய்வதன் மூலம் என்னவென்றால் அந்த உள்ளத்திலே உள்ள மிகப்பெரிய அந்த சுமையை வருத்தத்தை அப்படியே எடுத்து கீழே வைத்து வருகிறார் அவர் அந்த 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 ஒரு வாசகத்தின் மூலம் அப்படியே இருந்த மிகப்பெரிய கீழே அவர் மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறார் பின்னால் சாப்பிடுகிறார் குடிக்கிறார் சந்தோஷமாக இரவையும் பகலையும் கழிக்கிறார் அந்த பயங்கரமான சுமையை இவர் கீழே எடுத்து வைத்தார் இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய மன்னிப்பை பெரும் பாவிகளுக்கும் வழங்குகிறார் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் ஏன் ஒரு மனிதனுடைய சிரமத்தை நீக்கினான் இப்படி நிறைய நம்பர்